விருதுநகரில் பாஜக வேட்பாளர் பாண்டுரங்கனை ஆதரித்து நடிகை நமிதா பிரச்சாரத்தின் பொழுது குடிபோதையில் இருந்த ஆசாமிக்கும் கூட்டத்தில் இருந்த நபருக்கும் இடையே அடிதடி மோதல். virudhunagar கருமாரி மடத்தில் பாஜக வேட்பாளர் பாண்டுரங்கனை ஆதரித்து பாஜக மாநில கலை பிரிவு செயலாளர் நமிதா அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் பொழுது கூட்டத்திலிருந்த போதை ஆசாமி ஒருவர் திட்டங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள் என போதையில் கிண்டல் செய்தார். அவரை எச்சரித்த அருகில் இருந்த மற்றொருவர் பேச்சை கேட்காமல் மீண்டும் மீண்டும் அந்த ஆசாமி கிண்டல் செய்தால் அந்த நபருக்கும் போதை ஆசாமிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி தாக்கிக் கொண்டனர். இதனால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வீடும் கட்டி கொடுக்கிறோம் இலவசமா. Free house, free washing machine, free cable connection. அப்புறம் உங்களுக்கு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறேன். இதெல்லாம் உங்களுக்காக ஃப்ரீ, இலவசமா. அதுக்காக தான் நான் சொல்றேன், விருத்தா நகர்ல விருத்தா நகர்ல தாமரை மலரும், தமிழ்நாட்டு வளரும். தாமரை மலரும் தமிழ்நாட்டு. இன்னொரு வாட்டி கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, தமிழ்நாட்டுல தாமரை மலரும், தமிழ்நாட்டு. விருத்தா நகர்ல தாமரை மலரும், தமிழ்நாட்டு. நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஏய் வண்டி, ஏய் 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 ஏன் வண்டியா அங்க தள்ளி போயா, அங்கிட்டு போயா, ஏய் அங்கிட்டு போயா, அங்கிட்டு போடா.
போனா அது போய் போட்டு போவாங்க போ உன் மேலதான் தப்பு.
ஏய், அங்கிட்ட ஒரு ஆள் நிக்கிறாரியா? ஏய் ஏய், வண்டி இருக்கு, அங்கிட்டு போய். ஏய், அங்கிட்டு போய், வண்டி இருக்கு, அங்கிட்டு போய். ஏய், வண்டி, ஏய் ஏய் ஏய், ஏன் வண்டியா? அங்க தள்ளி போய், அங்கிட்டு போய், ஏய், அங்கிட்டு போய், அங்கிட்டு போடா. தள்ளு தள்ளு.
போய் போ, போ.
ஏன் இல்லையா?